Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold jewellery பற்றின வீடியோ தான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷியில் லொக்கேட் ஆயிருக்க gold palace தான். வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
தங்கம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது மில்லியிலேருந்தே ஆரம்பிக்குதுங்க. ஒரு சின்ன டாலர்லேருந்து பிரைடல் செட் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடையோட அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்துட்டு என்னென்ன ஸ்கீம் இருக்குது. இந்த நெக்லஸ் பாருங்களேன், மூணு பவுன் நெக்லஸ் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா வெறும் பதினஞ்சு கிராம் தாங்க வருது. உங்களுக்கு பேக் செயின் சேர்த்தா கூட உங்களுக்கு வந்து பதினேழு கிராம் தான் மேக்சிமமாக வரும். ரெண்டே காலுக்கே வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெஹந்தி டிசைனுங்க. மூணு மோதிரம் அட்டாச்சாக வந்துடும். இது பாருங்க ஒரு சிங்கிள் மோதிரம், இது வந்து அஞ்சு கிராம் வருது. இந்த ஜிமிக்கி பாருங்களேன் ஆறு கிராம். இது ஆறு கிராம் சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கு, ஆனால் ஆறு கிராம் தாங்க. இந்த மெஹந்தி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல வெயிட்டாகவும் இருக்கு, வந்து நல்ல பெரியவங்க போடுறதாவும் இருக்கு. நான் போடும்போது எனக்கே வந்து ரெண்டு பீட்ஸ் எக்ஸ்ட்ரா தொங்குச்சு. இது வந்து மெஹந்தியோட இன்னொரு மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா முன்னாடி காட்டினதை விட கொஞ்சம் கிராண்டான மாடல் இது. இதுல பார்த்தீங்கன்னா மூணு மோதிரமும் மூணு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பென்டகன், ரெக்டாங்குலர், சர்க்கிள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மூணே முக்கால் பவுனுக்கு ஒரு பிரைடல் செட் பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா மாடல்ல டபுள் லேயர் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட கிராம் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் எழுநூத்தி பத்து மில்லி. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஆரமோட வெயிட் பார்த்தீங்கன்னா பதினாலு கிராம் தொள்ளாயிரத்தி இருபது மில்லி வருதுங்க. இது வந்து ஒரு பாம்பே மாடல், பாம்பே டிசைன் சொல்லுவோம் இல்லையா, அதுல கொடுத்துருக்காங்க. இந்த பிரைடல் செட்ல உங்களுக்கு வந்துட்டு ஆரம், நெக்லஸ், பிரேஸ்லெட்டு, பொண்ணுக்கு ஒரு மோதிரம், மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம், அப்புறம் வந்து ஜிமிக்கி ஜிமிக்கி கம்மல், இது எல்லாமே இன்க்ளூட் ஆகுதுங்க. பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி மாடலில் ரெண்டு கிராமுக்கு கொடுத்துருக்காங்க. பொண்ணுக்கு போடுற மோதிரம் ஒரு கிராமு, மாப்பிள்ளைக்கு வந்து ரெண்டு கிராமு. இந்த ஜிமிக்கி பாருங்க ரெண்டு கிராமு, ரெண்டு கிராமுக்கே உங்களுக்கு பீட்ஸ் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளோட மூணே முக்காலுக்குள்ள கம்ப்ளீட் பிரைடல் செட்டு. நீங்கள் வெயிட்டை செக் பண்ணி கூட பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட்டை வடை செயின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செயின் தாங்க. இதில் வந்து மேக்சிமம் ஒரு பவுனுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஒரு பவுனுக்கு கூட இந்த கடையில் டிசைன்ஸ் இருக்குங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கே வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செயின் பாருங்க, ஷார்ட் செயின், ரெட்டை வடை செயின்லேயே ஒரு ஷார்ட் செயின் மாடலு, பிளாக் பீட்ஸோட கொடுத்துருக்காங்க.
இதோட வெயிட் பாருங்க, ஒரு பவுன் தாங்க வருது. ஒரு பவுன் ஒரு பவுன் முக்கால் கிராம் வருதுங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கோல்டன் பீட்டு பிளாக் பீட்டு ரெண்டும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு கோதுமை செயின் மாடல் சொல்லுவோம்ல, அந்த செயின் மாடலை வருது. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு அளவுக்கு போர்டு அளவை டச் பண்ணுற அளவுக்கே இருக்கு. அப்புறம் வந்து முகப்பு செயின்ஸும் நிறையா இருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்டின் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஹார்டின் ஷேப்பில் இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி முப்பத்தி நாலு கிராம் வருது இதோட வெயிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற நெக்ஸ்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபோல்டு பண்ணி தான் வச்சுருக்காங்க. அப்பையும் போர்டு லென்த் அளவுக்கு வருது. பயங்கர லென்த்தான டாலர் செயினுங்க இது. இந்த டாலர் பாருங்க, ஒரு லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த டாலர் செயின். நல்ல லென்த்தியான செயின். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்கிள் கலெக்ஷன் தாங்க. பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆறு கிராம்ல இருந்தே உங்களுக்கு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பேங்கிள் ஒரு பவுன் வருங்க. ரெண்டு பேங்கிள் சேர்த்து ரெண்டு பவுன் வருது. நிறைய டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஒரு வெட்டிங் வியருக்கு வேணும்னாலும் இருக்கு, ரெகுலர் வியர் வேணும்னாலும் இருக்கு. அப்புறம் வந்து நம்ம பிரேஸ்லெட் மாடல்ல போடுவோம்ல அந்த மாதிரியும் இருக்கு. இந்த மாடல்ஸ்லாம் தாங்க ஒரு ஒரு வளையல் ஒரு பேங்கிள் வந்து ஆறு கிராம் வருது உங்களுக்கு. ரெண்டு பேங்கிள் நீங்க சேர்த்து எடுக்கும் போதே உங்களுக்கு வெறும் ஒன்றரை பவுன் தான் வருது. இதுலயும் உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம சும்மா ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் காட்டிட்டு இருக்கோம் எல்லாத்துலயுமே. ஏன்னா நம்ம ஃபுல்லா கவர் பண்ணணும்னா ரொம்ப வீடியோ லென்த்தா போய்கிட்டே இருக்கும். இப்பவே நான் ரெண்டு பார்ட்டா தான் பிரிச்சு போடுறேன் நம்ம வீடியோவை. ஏன்னா இந்த ஒரு பார்ட்டே உங்களுக்கு லென்த்தா போயிட்டு இருக்கு. இன்னும் நான் போட்டா உங்களுக்கு ரொம்ப லென்த்தா போகும். அதனால ரெண்டு பார்ட்டா பிரிச்சு போட்டிருக்கேன். மறக்காம நெக்ஸ்ட் பார்ட்டையும் பாருங்க. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேங்கிள் வந்து ஒரு பவுன் வருதுங்க. சிங்கிள் பேங்கிள் இது. அப்புறம் இந்த பிரேஸ்லெட் கலெக்ஷன் மாதிரி இந்த பிரேஸ்லெட்டு பேங்கிள் ரெண்டும் கம்பைன் ஆன மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாடல், இந்த மாதிரி மாடல்ஸும் இருக்கு. இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பவுன் வருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த நெத்திச்சுட்டிலாம் கூட உங்களுக்கு இந்த கடையில இருக்கு. ஒரு பவுன் வருது இந்த நெத்திச்சுட்டி உங்களுக்கு.
இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக ஹாரம் கலெக்ஷன் மாதிரி காட்டுறேன். அதையும் மறக்காமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.